ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டு தொடங்கி 2 மாதங்கள் கூட முழுமையாக நிறைவடையாத நிலையில் பாபா வாங்காவின் கணிப்புகள் அப்படியே நடக்க ஆரம்பித்துள்ளது இணையத்தில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. 1911ஆம் ஆண்டில் ஒட்டமான் பேரரசில் பிறந்தவர் பாபா வாங்கா. இவரது இயற்பெயர் வாங்கெலியா பாண்டேவே குஷ்டரவோ. 12 வயதாகும் போதே மின்னல் தாக்கியதில் இவரது பார்வைத்திறன் பறிபோய்விட்டது. இருப்பினும் அப்போதுதான் இவர் எதிர்காலத்தை பார்க்கும் சக்தியை பெற்றதாக கூறப்படுகிறார். 1996இல் இவர் மரணமடைந்த போதிலும் இவர் வரும் காலம் குறித்து பல கணிப்புகளை விட்டு சென்றுள்ளார். அவர் இந்த 2024ஆம் ஆண்டிற்காக பல்வேறு கணிப்புகளை விட்டு சென்றிருந்தார். இந்த ஆண்டு தொடங்கி இன்னும் 2 மாதங்கள் கூட முழுமையாக முடிவடையாத நிலையில் ஏற்கனவே சில விஷயங்கள் உண்மையாகவே நடக்க ஆரம்பித்து விட்டது. இதனால் எங்கு அவர் கூறிய மற்ற விஷயங்களும் உண்மையாகி விடுமோ என்று நெட்டிசன்கள் பலரும் அச்சமடைந்துள்ளனர். அவரது எந்த கணிப்புகள் உண்மையாகியுள்ளன? கணிப்பு 1. ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் பேர் கேன்சர் காரணமாக உயிரிழந்து வருகின்றனர். சில குறிப்பிட்ட வகை கேன்சருக்கு சிகிச்சை இருந்தாலும் பல கொடிய வகை கேன்சர் பாதிப்புகளுக்கு சிகிச்சையோ அல்லது வேக்சினோ இல்லாமலேயே இருந்தது. இதற்கிடையே கேன்சருக்கான தடுப்பூசியை உருவாக்குவதில் நெருங்கிவிட்டதாக ரஷ்ய அதிபர் புதின் சமீபத்தில் கூறியிருந்தார். இந்த வேக்சின் மிக விரைவில் அனைவருக்கும் கிடைக்கும் என்றும் அவர் கூறியிருந்தார். இது தொடர்பாக புதின் மேலும் கூறுகையில், கேன்சருக்கான தடுப்பூசியை நாங்கள் நெருங்கிவிட்டோம். புதிய தலைமுறையினருக்கு இந்த இம்யூனோ மோடுலேட்டரி மருந்துகள் கிடைக்கும். கேன்சர் பாதிப்பை தடுக்க இந்த மருந்து விரைவில் நமக்கு பயன்படும் என நம்புகிறேன் என்று அவர் கூறியிருந்தார். இருப்பினும் கேன்சரில் பல வகைகள் இருக்கும் நிலையில் அதில் எந்த வகை கேன்சர்களுக்கு எதிராக இது வேலை செய்யும் என்பது குறித்த தகவல்களை அவர் பகிரவில்லை. பாபா வாங்கா அல்சைமர், புற்றுநோய் உள்ளிட்ட குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு புதிய தடுப்பூசி அல்லது சிகிச்சை முறை வரும் என்பதை முன்கூட்டியே கணித்திருந்தார். அதேபோல உலக பொருளாதாரத்தை மொத்தமாக பாதிக்கும் வகையில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதிகரிக்கும் கடன் உச்சவரம்புகள், புவிசார் அரசியல் காரணமாக இது ஏற்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். அடுத்து கணிப்பு 2. அவர் கணித்தபடியே ஏற்கனவே விலைவாசி உயர்வு, பணவீக்கம் காரணமாக பிரிட்டன் தள்ளாடி வருகிறது. கடந்த 2 காலாண்டுகளில் பிரிட்டன் பொருளாதாரம் சரிந்த நிலையில் அந்நாட்டில் பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அங்கே தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இது பிரதமர் ரிஷி சுனக்கிற்கு பெரும் தலைவலிதான். அதேபோல ஜப்பான் நாட்டிலும் கடந்த 2 காலாண்டுகள் பொருளாதாரம் சரிந்தது. இதனால் ஜப்பான் நாட்டிலும் பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச அளவில் மிகப்பெரிய பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் லிஸ்டிலும் ஜப்பான் 3வதாக இடத்தில் இருந்து 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இரு பெரும் நாடுகளில் இப்போது மந்தநிலை ஏற்பட்ட நிலையில் அது மற்ற நாடுகளுக்கும் பரவும் என்று அஞ்சப்படுகிறது. மற்ற கணிப்புகள். பாபா வாங்காவின் இந்த இரு கணிப்புகள் அப்படியே நடந்துள்ள நிலையில் எங்கு அவரது மற்ற கணிப்புகளும் அப்படியே நடந்துவிடுமோ என்று நெட்டிசன்கள் அஞ்சுகின்றனர். அவரது மற்ற முக்கிய கணிப்புகள்: ஐரோப்பாவில் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிக்கும். அங்குள்ள ஒரு முக்கிய நாடு பயோ ஆயுதங்களை சோதனை செய்யும் அல்லது அதை வைத்து தாக்குதல் நடத்தும் என்று கணித்துள்ளார். இயற்கை பேரழிவுகள் காரணமாக மிக மோசமான வானிலை நிகழ்வுகள் நடக்கும். மேலும் சைபர் தாக்குதல்கள் உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கும்.